Black and white நேயர்களுக்கு வணக்கம். valaipechu andanan இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லாத கேள்வி தான் தொடக்கமாக கேட்குறேன். இந்த திருப்பதி லட்டு விவகாரம் ஒரே சர்ச்சையாக இருக்குது. மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் இப்படிலாம் இருக்குது. ஆனால் மக்களுடைய பார்வை அது பெருசாக ஒன்றும் பாதிப்பை ஏற்படுத்துன மாதிரி தெரியல. நீங்கள் உங்களுடைய பார்வையில் எப்படி பார்க்குறீங்க சார் இந்த விமர்சனத்தை?
இல்லை இல்லை ஆன்மீகம் தாண்டிய ஒரு அரசியலாக இது இருக்குது. இது வந்து அரசியல் ரீதியாக போயிட்டுருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகம் சார்ந்த ஒரு கருத்தை சந்திரபாபு நாயுடு முன் வச்சாரான்னா இல்லை. ஏன்னா இத்தனை வருஷம் சும்மா இருந்துட்டு இன்னைக்கு அந்த கருத்தை முன்வைக்கிறாருன்னா அப்போ அதற்குள்ள அவருக்கு ஏதோ ஒரு ஆதாயம் இருக்குது அல்லது ஏதோ ஒரு பழிவாங்கல் எண்ணம் இருக்குன்னு தான் நம்ம அதை எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் போன வருஷம் சொல்லலாம், அதுக்கு முதல் வருஷம் சொல்லலாம், இன்னைக்கு நேத்தா நடக்குது அது அவர் பார்வையில் பார்க்கும்போது. இன்னொன்று வந்து இந்த மீன் வாசனை இருக்குல்ல, அது நீங்கள் கற்பூரத்தோட கலந்தால் கூட கண்டுபிடிச்சிடலாம். கற்பூர வாசனை எல்லாத்தையும் விட தூக்கி நிற்கிற ஒரு வாசனை. ஆனால் அதோட மீனை கலந்தீங்கன்னா மீன் வாசனை தான் தூக்கிட்டு நிற்கும். அப்போ இதில் மீன் கொழுப்பு கலந்துருக்குங்கிறத நம்மளால் ஏற்றுக்க முடியல, ரைட்டா? அப்புறம் வேறு வேறு இன்க்ரீடியன்ஸ் அது இருக்குது இது இருக்குது அப்படின்லாம் சொல்லி லேபில் ஒரு ரிப்போர்ட் வாங்குறாங்க. இன்றைக்கி லேபில் ஒரு ரிப்போர்ட் வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். எல்லாமே அரசியல், நினச்சா பண்ணிடலாம். அப்போ இவ்வளவு கோடிக்கணக்கான மக்களுடைய உணர்வுகள் மீது இவங்க விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ பல பேர் வந்து இன்றைக்கும் அந்த லட்டு கவுண்டருக்கு போனீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் நிற்பான்.
ஆமாம்,
இதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் தான் அவங்க நிற்க போகிறாங்க. அது வேற. ஆனால் உள்ளபடியே நீங்கள் வந்து அந்த புரட்டாசி மாதம் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நான் புனிதமாக இருப்பேன், அப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன், ஒரு அசைவம் சாப்பிட்ட நண்பன்ட்ட பேசக்கூட மாட்டேன்னு சொல்கிற கூட்டமெல்லாம் இங்கே இருக்குது. இப்போ அவங்கெல்லாம் வந்து இவ்வளவு காலம் அந்த லட்டை சாப்பிட்டவங்களுக்கு என்ன மனநிலையில் இருப்பாங்க, அதை யோசிக்கணும்ல. அப்போ இது எதுவுமே யோசிக்காமல் திடீர்னு தூக்கி ஒரு குண்டை தூக்கி போடுறது. நான் என்ன சொல்கிறேன், இப்படி ஒரு விஷயம் இருந்தால் கூட நீங்கள் அதை பொதுவெளி கொண்டு வரக்கூடாதுல்ல. இது உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயம் தானே. அப்போ அமிக்கபுளாக நீங்கள் இதை எப்படி சரி பண்ண முடியும்னு தான் பார்த்துருக்கணும். இது வரைக்கும் இதை பண்ணிகிட்டு இருந்தீங்க, வாங்க என்னென்ன யார் இது வந்து கான்ட்ராக்டரு, வா என்ன கலந்த சொல்லு, இனிமே இது வந்து பியூராக நெய் மட்டும்தான் இருக்கணும், இதில் நீ இதெல்லாம் கலக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஒரு அமைதியாக அதை பண்ணியிருக்கலாம்ல. யார் யார் மனசு இன்னைக்கு புண்பட போ வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அப்போ உங்களுடைய நோக்கம் வந்து அது கிடையாது. அவன் மனசு புண்படக்கூடாதுங்கிறது உங்கள் நோக்கம் இல்லை. அரசியல் ரீதியாக ஒருத்தரை காலி பண்ணணும், அதுதான் இவங்க நோக்கமாக இருக்குது. ஸோ அது வெளிப்படையாக தெரியுது.
ரஜினிகாந்த் ஏர்போர்ட்டில் போகும்போது கேள்வி வந்து உதயநிதி துணை முதலமைச்சர் அப்படின்றத பற்றியான கேள்வியை கேட்குறாங்க. அதுக்கு அவர் வந்து அரசியல் கேள்வி கேட்க வேணாம்னு சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு ஒரு கோபத்தோட அரசியல் பேசிகிட்டு இருந்தவர் திடீர்னு அரசியல் கேள்வி கேட்காதுன்னாக்க நம்ம பத்திரிகையாளர் எப்படி புரிஞ்சு கொள்வாங்க? இல்லை ஏன் அவர் இப்படி ஒரு பதிலை சொல்றதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அவர் எப்போவுமே ஏர்போர்ட்டில் அரசியல் பேசுறது இல்லை.
அப்படி ஒரு பாலிசி அவர் வச்சிருக்கிறார். எப்பவுமே நீங்கள் அவர் போகும்பொழுது அரசியல் தொடர்பாக எந்த கேள்வி கேட்டாலும் நோ கமெண்ட்ஸ் அப்படின்ட்டு போயிடுவார். ஆனால் அவர் விரும்புகிற நேரத்தில் அவர் அரசியல் பேசுவார். இதை நம்ம காலகாலமாக பார்த்துருக்கோம். இதே ரஜினி வந்து துரைமுருகன் சம்பந்தமாக ஒரு கருத்தை சொல்லி என்னென்ன பாடுபட்டாருங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அது அது அரசியல் இல்லையா? அப்போ அரசியல் கருத்தை சொல்கிறாருல்ல. இப்போ தேவைப்படும் போது டிமானிட்டேஷன் பற்றி அவர் பேசுவார், புதிய இந்தியா பிறந்ததுன்னு பேசுவார். அவருக்கு ஏதாவது பிரச்சனைன்னா நோ அரசியல் அப்படிம்பாரு. இது எந்த கேட்டகரியில் சேர்க்கறதுன்னு தெரியல. ஒன்றும் முடிவெடுத்தால் ஒரு முடிவு தெளிவாக எடுத்துடணும். இல்லைன்னா இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம்னு வாய் வைக்கக்கூடாது. இது ரெண்டுமே அவர் பண்ணதுனால வந்த விளைவு தான் அது. ஆனால் பத்திரிகையாளர்கள் வந்து நாகரிகங்கிறது என்ன சொல்கிறாரு, போகும்போது அவர் மனசை காயப்படுத்த வேண்டாம், அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு அதோட நான் வந்துடணும்னு தான் நினைக்கணும், அதுதான் சரி. ஆனால் இவங்க வந்து அவர் சொன்ன பிறகும் மேலே கேட்கறதுங்கிறது தவறு தான்.
Vettaiyan audio release function, இது கூட அந்த கேள்வி அவர்கிட்ட கேட்கும்போது யார் யார் வராங்கன்னு தெரியல அப்படின்னாரு. ஏன்னா அன்றைக்கி சாயந்தரம் தான் அது ஃபங்க்ஷன் நடக்குது. விழா ஏற்பாடு என் எப்படி இருந்தது, இல்லை ஏதாவது ஒரு தனித்துவம் இருந்ததா இந்த ஆடியோ லான்ச்சில்? இது போக ரஜினிகாந்த் பேசின விஷயங்கள் அப்படின்றது வந்து நிறைய குட்டி கதைகள், காக்கா கழுகு கதை போய் கழுதை கதை வந்தது அப்படின்றாங்க. நாட்டில் எல்லாம் சகுனிகளாக இருக்கிறாங்க, நம்ம வந்து யோகியனாக இருந்தால் வாழ முடியாது, நம்மளை மீச்சோன்னா நம்ம மீச்சு தான் மேலே வரணும் அப்படின்றாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி எடுத்துக்குது? எதையாவது மையப்படுத்தி பேசணும் விஷயமா இது, இல்லை வழக்கமாக அவர் சொல்லக்கூடிய அந்த பாணி தானே இது?
இல்லை, அது வழக்கமாக சொல்லக்கூடிய பாணியை தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ சகுனிங்கிறவன் நேற்று முந்தா நாள் வரல சினிமாவில். அவர் எப்போ சினிமாவுக்கு வந்தாரோ அந்த காலத்துலேயும் சகுனிகள் இருக்காங்க.
சகுனி இருக்கு.
இப்போ அவர் பார்க்காத அடக்குமுறையாக வன்முறையாக அவரை வந்து அவர் பார்க்காத நெப்போட்டிசமாக இது எல்லாத்தையும் பார்த்துட்டு போராடி தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அவர் வாழ்க்கையிலேருந்து அவர் பட்ட அனுபவ பாடத்தை மக்களுக்கு சொல்கிறாரு. நிஜமாவே நல்ல விஷயம். அதுக்குள்ளே நம்ம போய் இதில் அவரை சொல்கிறாரு இவரை சொல்கிறாரு அந்த உள்நோக்கத்துக்கே நம்ம போக வேண்டாம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்கிறாரு. இந்த ஐம்பத்தஞ்சு நிமிஷமும் ரொம்ப சுவாரஸ்யமாக பேசினதாக சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அவர் எப்போவுமே அவருடைய ஸ்பீச்சுங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பல விஷயங்களை கலந்து ஒரு சினிமா மாதிரியே பேசிடுவார் அவர். நீங்கள் எங்கேயாவது அதில் போர் அடிக்குதான்னா எங்கேயுமே அடிக்காது. ஆனால் நிறைய பொய் இருக்கும், அது வேறு. ஆனால் போர் அடிக்காமல் ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய மனி மனிதர் அவர். vettaiyan பற்றி நிறையா சொல்கிறாரு. அப்புறம் வந்து இந்த எப்போவுமே படம் வந்து கமர்ஷியலாக இருக்கணும் அப்படின்னு அவருடைய கருத்தை சொல்கிறார். அது வந்து நல்ல விஷயந்தான். ஏன்னா இப்போ ஒரு ஒரு நடிகரை நம்பி ஒரு இரநூறு கோடி முந்நூறு கோடி போடும் பொழுது அந்த முந்நூறு கோடியை சிந்தாமல் சிதறாமல் ஒரு தயாரிப்பாளர் எடுக்கணும்னு நினைக்கிற நடிகர்கள் இங்கே பெரும்பாலும் இல்லை. அவங்க வந்து அவங்க நினைக்கிற எக்ஸ்பெரிமெண்ட்டை அதுக்குள்ளே கொண்டு வந்து வைப்பாங்க.
இது வந்து மக்கள் புரிஞ்சுக்கிறாங்களா, மக்கள் விரும்புகிறாங்களா அப்படிங்கிற ஒரு பார்வைக்கே அவங்க போக மாட்டாங்க. நான் ஒன்று புதுசாக அந்த மக்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சி தயாரிப்பாளர் காசில் அந்த விளை விளையாட்டெல்லாம் விளையாடுவாங்க. ஆனால் இவரை பொறுத்தளவுக்கு நீங்கள் இந்த படம் கமர்ஷியலாக இருக்கணும், அவ்வளோதான், அது வந்து மக்கள் ரசிக்கணும் அப்படிங்கிற ஒரு புள்ளியில் நீண்ட காலமாக இருக்கார் தாசை ஞானவேல்கிட்ட. ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஒரு மேடையில் சொல்கிறாரு. இந்த படம் வந்து உத்தரவாதமாக நீங்கள் ரசிக்கக்கூடிய படமாக இருக்கும் அப்படிங்கிறத அவர் எல்லா வார்த்தைகளையும் போட்டு ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார்.
மாஸ் ஹீரோக்களை வைத்து படம் எடுக்கக்கூடிய இயக்குநர்கள் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு இயக்குநர்கள் பஞ்சம் இருக்குதுன்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா இப்போ லோகேஷ் கனகராஜ், நெல்சன் படங்கள்லையும் நடிச்சிருக்காரு, கார்த்திக் சுப்புராஜ் படங்கள்லையும் நடிச்சிருக்காரு, ஞானவேல் படத்துலையும் நடிச்சிருக்காரு. இப்போ இதெல்லாம் தாண்டி இன்னும் என்ன எதிர்பார்ப்பு அவர்கிட்ட இருக்குது?
இல்லை அப்படி அவர் சொன்னாரான்னு எனக்கு தெரியல.
ம்
அப்படி சொல்வதற்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்கே இயக்குநர்கள் மிக திறமையான இயக்குநர்கள்லாம் இங்கே இருக்காங்க. இப்போ அவர் நம்புகிற லோகேஷ் கனகராஜே இருக்கார். இப்போ இல்லைங்கிற ஒரு இடத்துக்கு அவர் வரவே முடியாது.
ம்
இன்னொன்று பல லோகேஷ் கனகராஜுகள் இங்கே வந்து அடையாளம் தெரியாமல் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து யாராவது ஒருத்தர் அடையாளப்படுத்தி வெற்றி பட இயக்குனராக மாறினா இவர் அண்டர்டேக் பண்ணிப்பார். இவர் யாரை நம்பியும் வாய்ப்பு கொடுக்க மாட்டார். இவர் வந்து பல பேர்கிட்ட கதை கேட்டிருக்கிறாரு. முதல் படம் வெற்றி படம் கொடுத்த இயக்குநர்கள்ட்டே பல பேர்கிட்ட ஒரு கதை கேட்டிருக்கிறாரு. நல்லா இருக்குன்னு தோளெல்லாம் தட்டி கொடுத்துருக்காரு. ஆனாலும் அவங்களுக்கு கால்ஷீட் கொடுக்குற தைரியமும் இவருக்கு ஒருபோதும் இருந்ததில்லை. ஏன்னா அவங்க ரெண்டாவது படம் சொதப்பிட்டா அல்லது இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாரை வந்து ஹேண்டில் பண்ண முடியாமல் என்னத்தையா பண்ணிட்டா என்ன பண்ணுறதுங்கிற பயம் அவருக்கு இருக்குது. அந்த பயத்தை ஒரு வேளை அவர் வெளிப்படுத்தியிருக்கலாமே தவிர இங்கு வந்து திறமையான இயக்குநர்கள், ஒரு பெரிய பட்ஜெட் படத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய இயக்குநர்கள் இல்லைன்னு சொல்கிறத நம்மளால் ஏற்க ஏற்க முடியாது.
படத்துல anirudh கூட சேர்ந்து ஒரு டான்ஸ் வேற ஆடிருக்காரு ஸ்டேஜில் அப்படின்றது இருக்குது. இது நீண்ட காலத்துக்கு அப்புறம் இப்படியான நிகழ்ச்சி, இதுக்கு முன்னாடி பொது நிகழ்ச்சியில் அவரு அதுக்கு அந்த மாதிரியான ஒரு நடனம் அப்படிலாம் இருந்திருக்குதா சினிமா நிகழ்ச்சிகள்ல?
இல்லை எனக்கு இல்லை எனக்கு தெரிஞ்சு இல்லை. அவர் வந்து அவர் ரொம்ப கவனமாக இருப்பார்.
ம்
அந்த மாதிரிலாம் வந்து ஆட மாட்டார். ஒரு ஸ்டார் நைட்டுக்கு போனப்பவே ஆடக்கூடாதுன்னு இருந்தவர்.
ஆமா.
விஜயகாந்தோட ஸ்டார் நைட் போகும்பொழுதே அது பொது மேடையில் நம்ம வந்து ஆடக்கூடாதுன்னுலாம் நினச்சவர் அவர். ஸோ அப்படி உள்ளவர் வந்து இன்றைக்கி அனிருத்தோட ஆடுறாருன்னா அனிருத்தை இன்னும் ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் அந்த அந்த பாசம் இருக்குல்ல, இந்த நெருங்கிய உறவு, அவரை நம்ம கொண்டு போய் எங்கேயாவது ஒரு உயரத்தில் வச்சணும்னு நினைக்கிறது தான் ஒரு காரணமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ம் ம்
ஏன்னா இல்லைன்னா வந்து அனிருத்தோடு சேர்ந்து ஆட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு. இன்னொன்று வந்து அனிருத்தை தவிர வேற ஒரு இசையமைப்பாளர் அந்த இடத்துல இருந்தாருன்னா வாங்க சார் ஆடலான்னு கூப்பிட முடியுமா ரஜினியை? தொலைச்சிட மாட்டாரா? இல்லை சுற்றி இருக்கிறவங்க தான் விட்டுருவாங்களா?
ஆமா.
பட் இவர் கூப்பிடுறாரு, அவர் ஆடுறாரு. அப்போ அந்த புரிதல் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கு. இன்னொன்று அனிருத்தை கொண்டு போய் இந்த தமிழ் சினிமாவினுடைய ஆகச்சிறந்த இசையமைப்பாளராக வச்சணும்னு அவர் நினைக்கிறாரு. அதற்கு தகுதி இல்லாதவர் கிடையாது anirudh. இன்னைக்கு வந்து நீங்கள் ரஜினி சொந்தக்காரங்கிறதுனால நம்ம ரசிக்கல, அவர் வந்து ஏதோ ஒரு ஏமாத்துறாரு, அதை நம்ம ரசிச்சுட்டு போயிடுவோங்கிற கட்டாயமும் நமக்கு இல்லை. நிஜமாவே ரசிக்கும்படியான ஒரு இசையை அடிக்கிறார் அவர். அங்கே காப்பி அடிக்கிறாரு, இங்கே காப்பி அடிக்கிறாரு, இலங்கையில் வர்ற சிங்கள பாடல்கள்லாம் காப்பி அடித்து போடுறாருங்கிற குற்றச்சாட்டெல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம புதுசாக தானே கேட்குறோம்.
ஆமாம்.
யாரோ அதுக்கு முன்னாடி அந்த பாடலை கேட்டவன் வேணா சொல்லலாம் இவர் காப்பின்ட்டு, ஆனால் நமக்கு புதுசாக இருக்குல்ல, அந்த அளவோட அவரை ரசிக்கிறோம் நம்ம. ஸோ அதனால் ரஜினி அந்த மேடையில் ஆடினது முழுக்க முழுக்க அனிருத்துக்காக தான், வேற எதற்காகவும் இல்லை.
jayam ravi ஆர்த்தி அந்த விவாகரத்து ஒரு பக்கம் வழக்கெல்லாம் போட்டிருக்கு. இப்போ இந்த பாடகி கென்சி அவங்கள பற்றி பேசாதீங்க, ஏன்னா நானும் அவரும் ஒரு ஆன்மீக மையம், ஸ்பிரிச்சுவல் மையம் ஒன்று ஏற்படுத்த போகிறோம், ஹீலிங் சென்டராக கொண்டு வர போகிறோம், பல பேருக்கு நாங்கள் வந்து உதவ போகிறோம், அதனால் அவரை பற்றி இழு இந்த இதில் இழுக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு ஆன்மீகவாதியாக மாற போகிறாரா jayam ravi?
நல்லா கவனிங்க, மனைவியோடு இணக்கமாக வாழாத ஒருவர் எப்படி ஆன்மீகம் பேச முடியும் பொது வெளியில்? எல்லாருக்கும் முன்னுதாரணமாக இருக்க வேண்டியவர் தானே போய் ஆன்மீகமே வெளியில் பேச முடியும். நீ இப்படி இருன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? உன் குடும்பம் சரியாக இருந்தால் தான் நீங்கள் சொல்ல முடியும். அப்போ நான் ஒரு ஆன்மீக சென்டர் வைக்க போகிறேங்கிறதே போலித்தனமானது, அதை நம்ம ஒத்துக்க முடியாது. இப்போ அவங்க ஒரு ஹீலிங் தெரபிஸ்டாக இருக்காங்க, ஒரு ஹீலிங் சென்டர் வைக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்களோடு சேர்ந்து இவர் அந்த பிஸ்னஸை பார்க்கணும்னு நினைக்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், இந்த உறவை நீங்கள் கொச்சையாக பார்க்காதீங்கன்னு சொல்கிறாருல்ல, இதே உறவு இதுதான் உங்களுக்கு பிரச்சனை வீட்டில். உங்கள் மனைவி சந்தேகப்பட்டதுக்கு காரணம் இவங்களால தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், உங்கள் உறவில் எந்த சிக்கலும் இல்லை, நீங்கள் வெளிப்படையாக வெள்ளந்தியாக இருக்கீங்க, ஒரு க்ளீன் ஸ்லேட்டாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களையும் கூப்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு போய், இது என்னுடைய தோழிமா, இவங்க வந்து இப்படி ஒரு ஹீலிங் தெரப்பி பண்ணிகிட்டு இருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம், நீ என்ன சொல்கிறேன்னு கேட்டால் பிரச்சனையே இல்லையே, அங்கேயே உங்கள் சந்தேகம்லாம் அடிபட்டு போயிடும். ரொம்ப இணக்கமாக இந்த வேலையை நீங்கள் செய்யலாமே, நீங்கள் ரெண்டு பேரும் காணாம போயிடுறீங்க, எங்கே போகிறீங்கன்னு தெரியல. அப்போ உங்கள் மனைவி ஒரு ப்ரைவேட் deductive வச்சு உங்களை தேடுறாங்க, அவங்க தான் கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்க, நீங்கள் goa வில் இருக்கீங்க, இந்த இடத்துல இருக்கீங்கன்னு ஃபோட்டோவோட எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அப்போ உங்கள்கிட்ட வெளிப்படைத்தன்மை இல்லையே, எப்படி நம்புறதுங்கிறது தான் நம்ம கேள்வியாக இருக்கு.
அரவிந்த் சாமி வந்து என்னுடைய பையன் நடிகருக்கு சங்கம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி போனால் வேணாம், படம் பார்த்தியா அதுக்கப்புறம் உன்னுடைய பொழப்பை பாரு அப்படின்னு சொல்லுவேன். அப்படி சொல்லும்போது என்னுடைய பையனுக்கு நான் அந்த அட்வைஸை சொல்லும்போது எனக்கு சங்கம் வச்சு நான் இன்னொரு பசங்களை கெடுப்பனா அப்படின்றாரு. இது யாருக்கான அடியா சொல்ல வர்றாரு அரவிந்த் சாமி?
இன்னைக்கு பைத்தியம் முடிச்சு திரியிற அவ்வளோ பேருக்கும் அவர் வந்து ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. நிஜமாக ஹாட்ஸ் ஆஃப் அரவிந்த் சாமி மாதிரி பல பேர் இங்கே பேசணும். அப்படி ஒரு சூழல் இங்கே தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருக்கு. ரெண்டு படம் நடித்தான், மூணு படம் நடித்தான்னா அவன் பின்னாடி ரெண்டாயிரம் பேர் நிற்கிறான், தலைவா தெய்வமே கடவுளே முதல்வரேன்னு போய் நிற்கிறான். இது வந்து அவங்கள வேற ஒரு இடத்த யோசிக்க வைக்குது. அரவிந்த் சாமி சொல்கிற மாதிரி ஒரு ஒருத்தரும் சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா நிஜமாகவே இந்த முட்டாள்களுக்கு புத்தி வரும். அதை அதை வந்து தொடர்ந்து இது ஒரு விஷயமாகவே அவர் எல்லா இடங்கள்லையும் பேசணும்னு நான் விரும்புகிறேன். ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப தெளிவாக பேசியிருக்காரு அவர்.
வாழை படம் எல்லாருமே கொண்டாடினாங்க.
எழுத்தாளர் charu nivedita வந்து அந்த படத்தை பற்றி ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. மாணவர் டீச்சர் அந்த கதாபாத்திரம் கொச்சைப்படுத்திருக்கிற மாதிரியான விமர்சனத்தை முன்வைக்கிறார். charu nivedita அந்த விமர்சனம் பார்வை சரியானதாக இருக்குதுன்னு தோணுதா?
ரொம்ப கேவலமாக இருந்துச்சு அவருடைய விமர்சனம் வந்து ரொம்ப ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. உங்களுடைய பார்வை இன்றைக்கி மற்றவர்கள்ட்ட இருந்ததுன்னா அந்த படம் ஓடி இருக்காது. இந்த படம் ஓடியதற்கு காரணம் என்னன்னா, charu nivedita நினைத்த மாதிரி மற்றவர்கள் நினைக்கவில்லைங்கிறது தான் காரணம். பெண்கள் பார்த்துருக்காங்க, குழந்தைகள் பார்த்துருக்காங்க, குடும்பம் குடும்பமாக அந்த படத்தை பார்த்து கொண்டாடி இருக்காங்க. அவங்க யாருக்குமே அப்படி ஒரு தப்பான பார்வை வரலையே. இவருக்கு மட்டும் எங்கேருந்து வந்ததுன்னா இவருடைய பேசிக் அது. இவர் எழுதுகிற எல்லா கட்டுரைகள்லையுமே இந்த ஆண் பெண் உறவை அப்படி தான் அவர் எழுதியிருக்கிறாரு. அவர் அப்படி சொல்கிறதுல ஒன்றும் வித்தியா மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர் அப்படி தான் சிந்திப்பார், அவர் அப்படி தான் வந்து சொல்ல முடியும். ஸோ அதனால் mari selvaraj போன்றவர்கள் இவருக்கெல்லாம் பதிலே சொல்லக்கூடாது, கடந்து போயிடணும். அவர் ஒரு நல்ல எழுத்தாளர் தான், அது நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தமிழ் சினிமாவில் நல்ல படைப்புகள் வரும் பொழுது அதை வந்து நீ வியாபாரமாக்கிட்ட, உன் துயரத்தை வியாபாரமாக்கிட்டேன்னா அப்போ இது சொல்கிறது யார்? இப்போ வாழ்க்கையே இதில் இந்த வாழ்க்கையிலேருந்து தானே ஒரு சினிமா உருவாகுது. அவன் துயரத்தை சொல்லுவான், அவன் சந்தோஷத்தை சொல்லுவான், அவன் காதலை சொல்லுவான். நீ ஒன்றுதை சொல்லி பணமாக்கிட்டேன்னா நீ அதை பணமாக பார்க்குற, அது ஒரு படைப்பாக பாரு. எந்த படைப்பும் வந்து இலவசமாக உருவாகிறது இல்லை, எல்லாமே பணம் போட்டு தான் உருவாக்க வேண்டியதாக இருக்குது. போட்ட பணத்தை அவர் எடுக்கணும். ஸோ அதற்கான முயற்சி தான் இது. ஸோ அதை விட்டுட்டு அப்போ charu nivedita எழுதுறது முழுக்க முழுக்க கற்பனையா? அவரும் அவர் சொந்த வாழ்க்கையிலேருந்து எவ்வளோ எழுதியிருப்பார்ல, எல்லாத்தையும் இலவசமாக எடுத்து கொடுக்குறாரு, புத்தகம் போட்டு விற்கிறாருல்ல. அப்போ அது எப்படி சரியோ அது மாதிரி தானே இதுவும் சரி. அப்போ ஒரு ஒரு வெற்றி படைப்பை சும்மா போகிற போக்கில் இது வந்து ப்ளூ ஃபிலிம் ரேஞ்சுக்கு பேசுறது இருக்குல்ல, அது வந்து அயோக்கியத்தனமானது. இங்கே வந்து ஒருத்தர் மீது ஒரு அபாண்டமாக ஒரு பழியை சுமத்துவதும், அப்படி போகிற போக்கில் அசிங்கமாக அவங்க மேலே வந்து சாணி அடிக்கிறதும் ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்துடுது.
தனுஷ் அந்த பெப்சி பிரச்சனை என்ன மாதிரி ரேஞ்சில் போயிட்டுருக்கு? அப்புறம் இந்த நவம்பர் மாதத்துலேருந்து ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்கிறாங்களே, என்ன நடக்கும் சார்?
ஸ்ட்ரைக் உறுதியாக வருது. அது இந்த நிமிஷம் வரைக்கும் அதோடைய வீரியம் குறையவே இல்லை. ஒரு ஒரு பிரிவாக கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ சங்கங்கள் ஒரு இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்குது, எல்லாரையுமே தனித்தனியாக கூப்பிட்டு எல்லாருக்குமே அவங்க இன்டிமேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. நவம்பர்லேருந்து ஷூட்டிங் இல்லைங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிகிட்டு இருக்காங்க. காரணம் இங்கே பல பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே இந்த நேரத்தை விட்டாங்கன்னா அவங்களால களையவே முடியாது. ஸோ அப்படி ஒரு சிக்கலில் தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது. அதனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்புறம் தனுஷ் தயாரிப்பாளர் சங்க பிரச்சனை வந்து தீர்க்கப்பட்டுடுச்சு. ஆக்சுவலாக வந்து அவங்க ஒரு டிமாண்ட் வச்சாங்க, இவர் அது இவர் வேற ஒன்று செய்ய முடியும்னு சொன்னார். இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து நீடிச்சுட்டே இருந்துச்சு. இவன் நடிகர் சங்கம் வந்து இதில் ரொம்ப தீவிரமாக ஒரு அழுத்தம் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீதம் அவர் அதுலேருந்து வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் அவரை பொறுத்தளவுக்கு பிரச்சனை இல்லை, ஷூட்டிங் போயிட்டு.
தெலுங்குல தேவாரா படம் அது வந்து ஸ்பெஷல் ஷோவுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, டிக்கெட் விலையை ஏற்றிக்கிறதுக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இது மாதிரியான இந்த ஸ்பெஷல் ஷோவுக்கு இப்போ ஒரு பெரிய முன்னெடுப்பு எடுக்க வேண்டியதாக இருக்குது. அது ஒரு கடைசி நேரத்தில் தான் அனுமதி, அப்போ கூட ஒம்பது மணிக்கு தான் ஷோ அப்படின்றாங்க. இப்போ அங்கே இருக்கிற மாதிரி இங்கே ஒரு நிலைமை வரணுமா? இந்த டிக்கெட் விலைவாசி தமிழ்நாட்டில் இருக்கிறது கம்மியாக இருக்குது, தெலுங்கு மாதிரி இண்டஸ்ட்ரியை வளர்க்குறதுக்கு ஏதாவது தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இங்கே பொறுத்த அளவுக்குங்க எல்லாமே அரசியலாக பார்க்குறாங்க. இன்னொன்று இவங்களும் அரசியல் பண்ணுறாங்க. இப்போ திரைத்துறையிலேருந்து திடீர்னு விஜய்னு ஒருத்தர் வருவாருன்னு யார் எதிர்பார்த்துருப்பாங்க? இப்போ அவர் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக வந்து நிற்கிறாருல்ல, அப்போ ஒட்டுமொத்த திரைத்துறை மீதே உங்களுக்கு கோபம் வருது ஆளுங்கட்சிக்கு. நாளைக்கு ஒருத்தர் இங்கேருந்து வந்துடக்கூடாதுங்கிற ஒரு கெடுபிடியை திரைத்துறை மேலே காட்டுறாங்க. இதுதான் ஜெயலலிதா அம்மா காமிச்சாங்க. அவங்க இருக்கும்போது எல்லாரையும் கசக்கி புழிஞ்சிட்டாங்க. இன்றைக்காவது ஓரளவுக்கு லிபரல் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து அவங்க அவங்க மீதான அடக்குமுறை இருக்குது. அதுதான் இப்போ இந்த ஸ்பெஷல் ஷோலாம் பண்ணக்கூடாது, அதிக விலைக்கு டிக்கெட் விற்கக்கூடாது, இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஒரு வகையில் அது மக்களுக்கு நல்லது, நல்லதுதான் அரசு செய்யுது. ஆனால் இதை தொடர்ந்து செய்யுமான்னா அவர்களுக்கு பிடித்தவர்களுக்கு செய்கிறாங்க, பிடிக்காதவங்களுக்கு செய்ய மாட்டேங்கிறாங்க. இது வந்து நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு பின்னால் நிச்சயமாக இந்த அரசியல் தான். யாரோ ஒருத்தர் இங்கேருந்து கிளம்பி வர்றாரு, முடியுதோ முடியுதோ மக்கள் மத்தியில் ஒரு சின்ன குழப்பத்தை ஏற்படுத்துகிறாரு, அது ஓட்டு பிரியுது. அதுக்கு எதுக்கு இவங்களுக்கு நம்ம நல்லது செய்யணும் அப்படிங்கிற இடத்துக்கு அரசு வந்துருச்சு. இங்கே ஜெயலலிதா அம்மாலாம் ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்தப்போ இவங்க போய் அப்படி நின்னாங்க. அங்கே அந்த விழா எடுக்கிறோம், இந்த விழா எடுக்கிறோம், கொஞ்சம் கருணை காட்டுங்கம்மான்னு அவங்க கண்டுக்கவே இல்லை. எடப்பாடி ஆட்சியில் கண்டுக்கவே இல்லை. எப்படி வந்து கலைஞருக்கும் ஜெயலலிதா அம்மாவுக்கும் நாங்கள் வந்து நிகழ்ச்சி நடத்தணுமோ உங்களுக்கும் நடத்துகிறோம்னு போயிருந்தாங்க. அதில் இந்த பக்கமே வராதிங்க போங்கன்னு அனுப்பிவிட்டார். ஸோ அது வந்து அவர் சினிமாவில் தலையிடாமல் இருந்தார். ஆனால் இவங்க வந்து சினிமாவில் தலையிடாமல் இல்லை, தலையிடுறாங்க. இவங்க வந்து சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் காரணம்.
vettaiyan படம் எந்த அளவுக்கு அது சக்ஸஸாக இருக்கும், எப்படி ஜனரஞ்சகமாக இருக்கும், அந்த என்கவுண்டர் விஷயங்கள்லாம் கூட அதில் படத்தில் பேசப்பட்டிருக்குன்றாங்க. எப்படி இருக்குதுன்னு ஒரு ஃபீட்பேக் வந்தது.
இல்லை, ஒரு படத்தை வர்றதுக்கு முன்னாடி ஆகா ஓகோன்னு சொல்லவே கூடாது. ஏன்னா வரும்போது அது வேறு மாதிரி ஆயிடுது. இந்த படம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த டைரக்டர் மீது நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவர் வந்து நீண்ட காலமாக பத்திரிகையாளராக இருந்தவர். அவர் நிறைய உண்மையான சம்பவங்கள் அவருக்கு தெரியும். அப்போ ஒரு உண்மையான சம்பவத்தை படத்தில் வைக்கும்போது அதுக்கு உயிர் ஜாஸ்தி. ஸோ அதுதான் இந்த படத்தில் இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். படமே ஒரு ஆன்மாவாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த நம்பிக்கையில் இந்த படத்தை பார்க்கணும்.
நீண்ட காலத்துக்கு அப்புறம் அமிதாப் பச்சனும் ரஜினியும் சேர்ந்து நடிக்கிற ஒரு படம் அப்படின்றது, சிவாஜி நடிக்க வேண்டிய கதாபாத்திரத்தில் அமிதாப் பச்சன் நடிக்கிறாரு அப்படின்றாரு. அந்த அளவுக்கு ஒரு வெயிட்டேஜ் சொல்லக்கூடிய விஷயம்னா அதுக்காக தான் கேட்டது.
இல்லை, அமிதாப் பெரிய நடிகர் தானே. சிவாஜி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய நடிகர்னா அவர்
இல்லை இல்லை அவர் அவர் சிவாஜி இருந்திருந்தா அந்த கதாபாத்திரத்தில் அவர் தான் நடிச்சிருப்பாரு அப்படின்னு ரஜினி பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்காக கேட்குறேன், அந்த அளவுக்கு ஒரு வெயிட்டேஜான கேரக்டர்.
நிச்சயமா அமிதாப் இல்லைன்னா இங்கே வரமாட்டார்ல. அவருடைய கதை இலாக்கா ஒன்று இருக்குது. அவங்க முதல்ல கதையை கேட்டு இது வந்து முக்கியமான கதையாக அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது எல்லாம் பார்த்து தான் உள்ளே வருவாங்க. ரொம்ப வெயிட்டேஜான ஒரு ரோல் தான் அவருக்கு.
நன்றி சார், மற்றொரு நேர்காணல்.
நன்றி நன்றி.